உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியினுடைய ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல் 4-5 மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு 4-5 மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் 8ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீ மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் 12 ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
விருச்சிக ராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த June மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த June மாதம்தான் விருச்சிக ராசிக்கு ஒரு விடிவு காலம் தரக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், உங்கள் ராசிநாதன் வலிமை இழந்த நிலையிலேயே நீசபலம் அடைந்து அமர்ந்திருந்தார். பொதுவாக செவ்வாய் உங்கள் ராசிநாதன் மற்றும் ஆறுக்குடையவன். ஆறுக்குடையவன் வலிமையாக இருந்தால்தான் நம் வாழ்க்கையிலே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆறாம் இடம் என்பது மிகுந்த முக்கியமான ஒரு இடம். நம் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதை குறிக்கக்கூடிய ஒரு இடம். எதிரிகளை நாம் எப்படி சமாளிக்கப் போகின்றோம், வாங்கிய கடனை நாம் எப்படி அடைக்கப் போகின்றோம், யாரிடத்திலும் அவமானப்படப் போகின்றோமா அல்லது தலை நிமிர்ந்து நடக்கப் போகின்றோமா, எந்த போராட்டத்திலும் நாம் கடுமையான முயற்சியில் எடுத்து வெற்றி பெறுவோமா, எளிதாக வெற்றி பெறுவோமா, இவையெல்லாம் பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆறாம் இடத்தினுடைய அதிபதி வேறாக மாறியிருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் என்ற கிரகம் உங்கள் ராசிநாதனே அவரே எதிரிக்கு அதிபதியாகவும் வருகின்றார். அதாவது உங்களுக்கு நீங்களே பகையாளியாக உருவாகுவீர்கள். தேவையில்லாத விஷயத்தில் நுழைந்து நீங்களே உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை இந்த விருச்சிகம் பெற்றிருக்கின்றது. அதனால் எதையும் எதிர்த்து சண்டை செய்தோ அல்லது சமாதானமாக பேசியோ எந்த விதத்திலும் எந்த பிரச்சனையும் முடிக்க முடியாமல் பல வகையிலே இன்னலுக்கு ஆளாகி கடந்த 4-5 மாதங்களாக இருந்து வருகின்றீர்கள். பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை கொடுத்து வழிநடத்தி வந்தாலும் உங்கள் ராசிநாதன் வலிமையாக இருந்தால்தான் நீங்கள் யாரிடத்திலும் ஒரு தைரியத்தோடு நீங்கள் பேச முடியும். உங்கள் முகத்தை பார்த்தவுடனேயே கேட்டு விடுவார்கள், ஏன் ஒரு மாதிரியாக இருக்கின்றீர்கள் என்று. அதற்கு காரணம் உங்கள் ராசிநாதன் வலிமையிழந்து இருப்பது. உங்கள் ராசிநாதன் இப்பொழுது வருகின்ற 8ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான சிம்மத்திலே வந்து அமரப்போகின்றார். அங்கு ஏற்கனவே கேது இருக்கின்றார். உங்கள் ராசிநாதனும் ஒரு பாவகிரகம், அங்கு அமர்ந்திருக்கின்ற ஒரு கிரகம் பாவகிரகம். அதே போல உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே அமர்ந்து பார்க்கின்ற சனியும் ராகுவும் பாவ கிரகங்கள். இப்படி பாவிகளுடைய கூட்டணி சேர்க்கையாக வரப்போகின்றது வருகின்ற 8ஆம் தேதிக்கு மேலே. இது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய ஒரு விஷயமாக கண்டிப்பாக மாறும்.
உங்களுக்கு இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். அந்த 2 மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இப்பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டையும் ஐந்தாம் வீடையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். அந்த இரண்டு வீடுமே சுப வீடு. அந்த வீட்டிற்கு அதிபதி சுபகிரகம். அந்த சுப கிரகத்தினுடைய வீட்டிற்கு சுப பார்வை. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான நல்ல வழிகளை காட்டித் தருவார். அதே நேரத்திலே உங்கள் ராசிநாதன் வலிமையடைந்து ஒரு பாவ வீட்டிலே பாவ கிரகங்களால் பார்க்கப்படுகின்ற பொழுது அந்த வீடும் வலிமையடையும். அதாவது நல்லவரிடத்திலே நல்லபடியாக பேசி காரியத்தை முடிப்பீர்கள். வலிமையுள்ளவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பாணியிலேயே நீங்கள் பாடத்தை நடத்தி நீங்கள் அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசிக்கு வருகிற 8ஆம் தேதிக்கு மேலே மலர்கின்றது. இதுவரை நீங்கள் கடந்த 4-5 மாதங்களாக பட்டு வந்த வேதனைகள், அவஸ்தைகள், எங்கு சென்றாலும் ஒரு அவமரியாதை, கேட்ட இடங்களிலே உதவிகள் இல்லை, ஒரு தவிக்கவிட்ட ஒரு தனிமரமாய் நீங்கள் வாழ்க்கையிலே வேதனையை அடக்க முடியாத துயரங்களோடு அனுபவித்து வந்து கொண்டிருப்பீர்கள். நிச்சயமாக இந்த 8ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிநாதன் வலிமை அடைகின்ற பொழுது தானாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை உங்களுக்கு மனதிலே ஏற்படுத்தி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய வகையிலே எல்லாம் அமையும். இழந்த செல்வங்கள் மீட்கப்படும். வித்த சொத்துக்களை கூட நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. கையை விட்டு போன பொருட்கள் எல்லாம் உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. வண்டி வாகனங்களை கஷ்டத்திற்காக விற்றிருப்பீர்கள். அதே வாகனத்தை கூட மீண்டும் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தோட்டம் துறவுகள் புதிதாக உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கின்றது. வாங்கிய கடனை அடைத்துவிட்டு நல்ல பேராக நீங்கள் சமுதாயத்திலே நல்ல பேரை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. உங்களது இல்லற துணை கணவன் அல்லது மனைவி உங்களுக்கு வறுமை குன்றுகின்ற பொழுது உங்களிடத்திலே ஏதேனும் ஒரு வகையிலே மன கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இருந்து கொண்டிருக்கலாம். அவர்களும் சூழ்நிலைகள் மாறி நிச்சயமாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வருகின்ற 2ஆம் தேதி முதல் நிச்சயமாக நன்றாக இருக்கின்றது. தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் இப்பொழுது நல்ல நிலையிலே மாறப்போகின்றது. தாய் தந்தையினுடைய சொத்துக்கள் மூலியமாக ஏதேனும் ஒரு வகையிலே நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது.
உங்கள் லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் ஆட்சி பலம் அடைந்து குருவோடு இணைந்து ராசிக்கு 8ஆம் இடத்திலே அமர்கின்றார். 2ஆம் இடத்தை பார்க்கின்றார். ஏதேனும் பணமோ நகையோ நீங்கள் கொடுத்துவிட்டு வாங்க முடியாமல் இருந்து வருவீர்கள் என்றால் வருகின்ற 22ஆம் தேதிக்கு முன்பாகவே உங்களுக்கு அவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் 8ஆம் தேதிக்கு மேலே தான் அந்த காரியங்கள் நடக்கும். ஆனால் இந்த மாதம் கண்டிப்பாக அனைத்து துறையை சார்ந்த உழைப்பாளிகள் மற்றும் தொழிலாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய அனைவருக்குமே ஒரு அற்புதமான ஏற்றம் தரும் மாதமாக விளங்கும் என்பதில் எந்த விதமான அச்சமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. நான்காம் இடம் என்பது கல்வி ஸ்தானம். மாணவர்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலைக்கு மாறுகின்றார்கள். நினைத்த கல்வியை தடையில்லாமல் பெறுவதற்கு உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக வழங்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்திலே அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஏதேனும் திருமணம் தடைகள் ஏற்பட்டிருந்தால் அது இந்த மாதம் 25ஆம் தேதிக்கு மேலேதான் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். சுக்கிரன் 7ஆம் இடத்திலே வந்து ஆட்சி பலம் அடைகின்றார் 29ஆம் தேதி. அதன் பின்பு தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடந்து முடியும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களும் நடக்கும். புதிதாக திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கு நல்ல வரன்களும் அமையும், பயன்படுத்திக் கொள்ளலாம். அதேபோல குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்ற தம்பதிகளுக்கு செவ்வாய் நீசம் அமர்ந்து நீசத்துடன் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புத்திரதோஷத்தை ஏற்படுத்தி அங்கே குழந்தை பாக்கியத்தை தடை செய்திருக்கின்றார். செவ்வாய் இப்பொழுது அங்கிருந்து விலகும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தெய்வ அனுகிரகத்துடன் நல்ல காரியங்கள் நடக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் மீண்டும் கிடைக்கப் போகின்றது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஏற்றமுள்ள மாதமாக விளங்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.